அனைவருக்கும் வணக்கம். Welcome to Saro's kitchen. இன்றைக்கி நாம் செய்ய போகிற டிஷ்ஷு நான் யோசித்து செஞ்சிருக்க செய்ய போகிறேன். இதை குடைமிளகாயை இது மாதிரி நல்லா நீள் வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வெங்காயத்தையும் இது மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சிருக்கேன் நீள் வாக்கில் தான். ஒரு தக்காளி, ரெண்டு முட்டை. இப்போ குடமிளகாய் முட்டை மாஸ் நம்ம எப்படி செய்ய போகிறோன்றதை பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இதில் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்ச விட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், அதை சேர்த்துருவோம். இந்த வெங்காயத்தை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இது. இப்போ அது கூடவே நாம் கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாயை சேர்த்துருவோம். ரெண்டு குடமிளகாயை நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன் நீள் வாக்கில், அதையும் சேர்த்துக்கிட்டு இப்போ கொஞ்சம் வதக்கிக்கலாம் இதை. குடமிளகாய் வந்து சாப்பிட்றதுக்கு க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதில் டேஸ்ட்டுக்காக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு கால் மூடி மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துடலாம். இப்போ மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம குக் குக் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையை பீட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் பீட் பண்ணி வச்சுருந்த முட்டையை இதில் அப்படியே சேர்த்துருவோம். ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கிளறி விடலாம். இப்போ நாம் இதை கலந்து விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான குடமிளகாய் முட்டை மாஸ் ரெடி. இப்போ இதில் மல்லித்தழையை தூவிக்கலாம். ரொம்பவே கிளறக்கூடாது, அந்த முட்டை அப்படியே உடஞ்சிரும். இப்போ ஒரு பீஸ் வந்து இதில் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மல்லித்தழையை தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான குடமிளகாய் முட்டை மாஸ் ரெடி. குடமிளகாயோட மிட்டை முட்டையை சேர்த்து செஞ்சால் எப்படி இருக்கும்னு நான் யோசித்தேன். பார்த்திங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப யம்மியாக இருக்குது. நீங்களும் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் கொடுங்க. எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சைட் டிஷ்ஷாக ரொம்ப சாம்பார் சாதம், தயிர் சாதம், மோர் சாதம் இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.